Hi friends, welcome to Deepu kitchen. Today ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்குங்க அந்த ரெசிபி. இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா லைக் பண்ணுவாங்க. ரொம்ப ஹெல்த்தியும் கூட. இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்: பச்சை பட்டாணி 100 கிராம் எடுத்திருக்கீங்க, பீன்ஸு ஒரு 150 கிராம் எடுத்திருக்கீங்க, பன்னீர் ஒரு 50 கிராம் எடுத்திருக்கீங்க, கடுகு 1/4 டீஸ்பூன், சீரகம் 1/4 டீஸ்பூன், ரெண்டு வத்தல், கருவேப்பிலை.
ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரத்தை வச்சிடலாங்க. பாத்திரத்தை வச்சுட்டு நான் 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிட்டு திரும்ப பத்தலைன்னா நம்ம ஆயில் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் 2 ஸ்பூன் தான் ஊற்றிருக்கேன். அடுத்து எடுத்து வச்ச கடுகு ஜீரகம் ரெண்டையும் போட்டுடலாங்க. லைட்டாக இது பண்ண பொரிஞ்ச உடனே பட்டை வத்தலையும் கருவேப்பிலையும் போட்டுடலாங்க. அப்படியே லைட்டாக கிளறி விட்டுக்கலாங்க. கோகோனட் ஆயில் யூஸ் பண்ணுறதுனால அது ரொம்ப புகையாக வருதுங்க. எல்லோரும் பொங்கலுக்கு ரொம்ப பிஸியாக க்ளீன் பண்ணிக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப பிஸியாக இருக்கீங்க போல். இப்போ சிம்மில் வச்சுட்டு நம்ம இப்போ ஆயில் பத்தலைங்க, அதனால நான் கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் ஆயில் ஊற்றுறேன். மறுபடியும் இது பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சு வச்ச பட்டாணியும் பீன்ஸையும் எடுத்து நம்ம வந்து அந்த இதில் போட்டுடலாம் பாத்திரத்தில். தேங்காய்னால தாங்க இவ்வளோ புகை வருது, அதோட அந்த வெந்ததுனால ஆவி வருது, சூடாக இருக்கனால. இப்போ லைட்டாக கிளறி விட்டு உப்பு நான் வேக வைக்கும்போதே ஆல்ரெடி போட்டுட்டேன். இப்போ வந்து லைட்டாக கொஞ்சமாக மட்டும் போட போகிறேங்க. உப்பு போட்டுட்டு எப்பயுமே அப்போது கொஞ்சம் சேர்க்கணும். அதுக்கப்புறம் வேகிறப்ப தாளிக்கிறப்ப அப்போ கொஞ்சம் சேர்க்கணும். அப்போ தாங்க நல்லாயிருக்கும். உப்பு லைட் லைட்டாகவே போடுங்க. அவ்வளோதாங்க. அப்புறம் எடுத்து வச்ச பன்னீரை நம்ம அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துடலாங்க. இப்போ பன்னீரை சேர்த்துடலாம். இது நான் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணது தான். அடுத்த வீடியோவில் நான் எப்படி இதை பண்ணுறேன்றதை கண்டிப்பாக போட்டு ஒரு ரெசிபி போட்டுடலாங்க. என் ரெசிபியை பார்க்குறது மட்டும் இல்லாமல் ட்ரை பண்ணுங்கள். உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் எல்லாமே டேஸ்ட்டாக இருந்தால் மட்டும்தான் நான் அப்லோட் பண்ணுவேன். நான் ஒரு சில நாட்கள்லாம் நான் வெங்காயம்லாம் சேர்க்க மாட்டேங்க. சாட்டர்டே, அமாவாசை அந்த மாதிரிலாம். அப்படி வெங்காயம் சாப்பிடாதவங்க இந்த மாதிரி வந்து நீங்கள் பன்னீர் சேர்த்து சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஏன்னா ஒரு சில காய்க்கெலாம் வெங்காயம் போட்டால் மட்டும்தான் டேஸ்ட்டு. ஆனால் இந்த மாதிரி சேர்த்திங்கன்னா அந்த பன்னீர் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சேர்த்து சாப்பிடும்போது உங்களுக்கு எந்த ஒரு இதுக்கு தேங்காயோ எதுவுமே தேவையில்ல. அப்படி ஒரு அமேசிங் டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்து கண்டிப்பாக எனக்கு சொல்லுங்கள்.
நான் சாப்பிட்டனால தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அவ்வளோதாங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை மார்னிங் எடுத்துக்கிறனால நான் வந்து காரமே அவ்வளோவா சேர்க்க மாட்டேங்க. லைட்டாக தான் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதும் நல்லது. மிளகுத்தூளும் ரொம்ப கம்மியாக தான் சேர்க்கணும், ரொம்ப சேர்க்கக்கூடாதுங்க. லைட்டாக சேர்க்கணும். அதை அந்த அம்மியில் இடித்து அப்படியே போட்டு நம்ம சேர்த்துக்கலாங்க. நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டும் கூட, நல்ல பெஸ்ட்டு டயட் ஃபுட்டுங்க. அதனால் ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக. இதோடு நான் வந்து ஒரு கப் மில்க்கு இல்லைன்னா தயிர் எடுத்துக்கிடுவேங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப சூப்பரான டிஷ்ஷு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு Deepu கிச்சனில் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you to all.